W of x comma y comma z is equal to x square plus y square plus z square. இங்கு x is equal to e power t, y is equal to e power t sin t மற்றும் z is equal to e power t cos t எனில் dw by dt ஐ காண்க. ஃபர்ஸ்ட் நாம கொடுத்துருக்கிற எழுதிக்கலாம், அப்புறம் ஃபார்முலா எழுதிக்கலாம். நமக்கு இங்க w ஆனது x, y, z அப்படின்னு மூன்று மாறிகளை சார்ந்திருக்குது. அப்புறம் x, y, z எல்லாமே வந்து என்னது t அப்படிங்கிற ஒரு மாறியை தான் சார்ந்திருக்குது. அதனால நம்மளுடைய formula dw by dt is equal to dou w by dou x பெருக்கல் dx by dt plus dou w by dou y பெருக்கல் dy by dt plus dou w by dou z பெருக்கல் dz by dt. Okay, இப்போ நம்ம வந்து என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற எழுதிக்கலாம். Given w of x, y, z is equal to x square plus y square plus z square. Okay, அதுக்கப்புறம் x அப்படிங்கிறது e power t, y அப்படிங்கிறது e power t sin t, okay, z அப்படிங்கிறது e power t cos t. First நம்ம வந்து இங்க dou w by dou x கண்டுபிடிக்கலாம். So dou w by dou x is equal to, அதாவது இதை வந்து நம்ம வந்து x பொறுத்து பகுதி வகைக்கெழு பண்ண போறோம். அப்போ நமக்கு y, z ரெண்டுமே வந்து மாறிலி, x மட்டும் தான் நம்மளுடைய variable. So x square differentiate பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும்? 2x கிடைக்கும். இங்க வந்து என்னது பிளஸ் தான் இருக்குது, அதனால இதுவும் 0 இதுவும் 0, இதை டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது ஸோ நமக்கு இதுதான் ஆன்சர். அதுக்கப்புறம் நமக்கு என்ன கண்டுபிடிக்கலாம்? Dou w by dou y கண்டுபிடிக்கலாம். ஸோ இதுக்கும் அதே மாதிரி தான் நமக்கு எக்ஸும் இசட்டும் மாறிலிங்களா அந்த ரெண்டுமே 0 ஆயிரும். ஸோ நமக்கு என்ன கிடைக்கும்? 2y கிடைக்கும். அதுக்கப்புறம் dou w by dou z இதனுடைய ஆன்சர் வந்து என்னது? 2z. Okay, அதுக்கப்புறம் நமக்கு என்ன தேவை? dx by dt தேவை. So this is equal to xங்கிறது e power t, அதனால dx by dtங்கிறது என்னது நமக்கு அதுவும் e power t தான் கிடைக்கும். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து dy by dt வந்து கண்டுபிடிக்கலாம். So this is equal to e power t sin t. Okay, first நம்ம பெருக்கல் தான் பயன்படுத்தணும். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்றேன் அப்படின்னா வந்து e power t வச்சுட்டு sin t differentiate பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும்? cos t கிடைக்கும். பிளஸ் அதுக்கப்புறம் நம்ம வந்து sin t வச்சுக்கிட்டு நான் e power t வந்து டிஃபரன்ஷியேட் பண்றேன், எனக்கு வந்து e power t தான் கிடைக்கும். அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னா dz by dt கண்டுபிடிக்கிறோம். So dz by dt is equal to இங்கே வந்து என்ன இருக்கு? e power t cos t இருக்குது. அதுக்கும் பெருக்கல் தான் பயன்படுத்தணும். ஃபர்ஸ்ட் நான் cos t வச்சுக்கிட்டு e power t பெருக்கிறேன். ஸோ e power t கிடைக்கும். அதுக்கப்புறம் நான் என்ன பண்றேன் அப்படின்னா வந்து e power t வச்சுட்டு cos t வந்து டிஃபரன்ஷியேட் பண்றேன். நான் cos t differentiate பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து மைனஸ் sin t கிடைக்கும்.
ஸோ நமக்கு தேவையானது எல்லாமே கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து ஃபார்முலாவில் வந்து சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதான் balance. So dw by dt equal to first வந்து என்னது doh w by doh x. So இங்கே வந்து என்னது ரெண்டு எக்ஸ் இருக்குது. ஆனால் நம்மளுடைய வேரியபிள் எல்லாமே வந்து டீல இருக்குது. ஸோ அதனால எக்ஸ் ஒய் இசட்லாம் வந்து இங்கே நான் சப்ஸ்டியூட் பண்ண போறேன் நான். ஸோ இங்கே வந்து என்னது ரெண்டு எக்ஸுங்கிறது என்னது இ பவர் டி. ஸோ ரெண்டு இ பவர் டி. ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு என்ன இருக்குது? dx by dt இருக்குது. அதுவும் என்னது? அதுவும் நமக்கு e power t. Okay, first term வந்து முடிஞ்சது. பிளஸ் நமக்கு இங்கே வந்து என்னது doh w by doh y, இது வந்து என்னது ரெண்டு ஒய். ஓகே, ஸோ நமக்கு இங்கே ஒய் என்னது e power t sine t. So நமக்கு என்னது ரெண்டு e power t sine t. Okay, பெருக்கல் dy by dt. So dy by டிடிங்கிறது இந்த இருக்குது. இதை அப்படி எழுதிக்கலாம் நம்ம. இதை வந்து என்னது நான் ஒரு இ பவர் டியை வந்து காமனாக வெளியில் எடுத்துடுறேன். வெளியில் எடுத்தா நமக்கு என்ன கிடைக்கும்? Cos t plus sine t வெளியில் இருக்கும். அது போக நமக்கு அந்த இ பவர் டியையும் எழுதிக்கலாம். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் பிளஸ் இங்கே doh w by doh z, இங்கே வந்து என்னது ரெண்டு இசட் இருக்குது. இசட் மதிப்பு என்னது e power t cos t. So ரெண்டு e power t cos t. Okay, பெருக்கல் இங்கே dz by dt அப்படிங்கிறது வந்து இந்த டேர்ம் தான். இங்கேயும் வந்து என்னது ஒரு இ பவர் டி வந்து காமனாக இருக்குது, அதை வெளியே எடுக்கலாம். ஸோ இங்கே என்ன இருக்கு balance? Cos t minus sine t இருக்குது. அந்த வெளியில எடுத்த இ பவர் டி இங்கே இருக்குது. நமக்கு எல்லா டைம்லையுமே என்னது ரெண்டு இ பவர் டி இருக்குது. ஓகே, ஸோ அதனால என்ன பண்றேன்னா அதை வந்து வெளியில எடுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு ரெண்டு இருக்குது எல்லா டைம்லையுமே. ஸோ ரெண்டு e power 2t, e power t e power t பெருக்கும்போது இ பவர் 2t கிடைக்கும். ஸோ பெருக்கல் இங்கே வந்து என்னது ரெண்டையுமே வெளியில் எடுத்துட்டதுனால நமக்கு வெறும் ஒன்று மட்டும் தான் இருக்கும். ஸோ ஒன்று. ஓகே, ப்ளஸ் இங்கே வந்து என்னது சைன் டி காஸ் டி உள்ள கொண்டு போய் பெருக்கிக்கலாம் நம்ம. So sine t cos t. Okay, plus இங்கே வந்து என்னது சைன் ஸ்கொயர் டி. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே என்ன இருக்குது நமக்கு cos t cos t. So cos square t. Okay, அதுக்கப்புறம் நமக்கு என்னது minus cos t sine t இருக்குது. ஓகே, ஸோ நமக்கு இப்போ என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து நமக்கு சைன் டி காஸ் டி இங்கே minus sine t cos t cancel ஆயிரும். அதுக்கப்புறம் sine square t plus cos square டிங்கிறது என்னது 1. ஸோ 1 ப்ளஸ் 1ங்கிறது 2. So this is equal to நமக்கு 4 e power 2t. ஏன்னா இந்த ரெண்டு டைமும் சேர்ந்து என்னது நமக்கு 1 அப்படின்னு கிடைக்கும். ஸோ 1 ப்ளஸ் 1 வந்து 2. இங்கே வெளியில ஒரு 2 இருக்குது. அதோட மல்டிப்ளை நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 4 e power 2t கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்.